ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. மந்தநிலை அச்சங்கள் மற்றும் அமெரிக்கா-சீனா வர்த்தக பதட்டங்களால் தங்கம் மூன்று இருநூறு மைனஸ் ஐ மீறியது. உலக பொருளாதார மந்தநிலை மற்றும் அமெரிக்கா-சீனா வர்த்தக மோதல் குறித்து அதிகரித்து வரும் அச்சங்கள் முதலீட்டாளர்களை பாதுகாப்பு சொத்துக்களுக்கு தள்ளியதால் வியாழக்கிழமை தங்கம் வரலாற்று ஏற்றத்தை தொடர்ந்தது. ஒரு அவுன்சுக்கு மூன்றாயிரத்து இருநூறு டாலர் என்பதை முதல் முறையாக மீறியது. அமெரிக்க பங்குகள் மற்றும் கருவூலங்கள் இரண்டிலும் கடுமையான இழப்புகள் ஏற்பட்ட நிலையில் இந்த ஏற்றம் நிகழ்ந்தது. இது சந்தையின் மந்தநிலை குறித்து அதிகரித்து வரும் கவலையை வலியுறுத்தியது. தங்கத்தின் இன்றைய தொடக்க விலை ஓபி மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தைந்து டாலர் ஆகவும், நடுநிலை விலை எம்எல்பி மூன்றாயிரத்து நூற்று இருபத்தொன்பது டாலர் ஆகவும் உள்ளது. இந்த உலோகம் தற்போது மூன்று இருபது எட்டு மைனஸ் இல் வணிகம் செய்யப்படுகிறது. இது அனைத்து காலத்திலும் உயர்ந்த விலையாகும். தொழில்நுட்ப ரீதியாக தங்கம்க்கு மேல் இருக்கும் வரை குறிப்பிடத்தக்க அன்றாட தலைகீழ் மாற்றம் இல்லாவிட்டால் மூன்று இருபத்தைந்து மூன்று மைனஸ் இல் உள்ள பாய்வோட் ஒன்று நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. காலைத்தரமான நிலைக்கு கூடுதலாக இன்று நான்கு மைனஸ் டயமண்ட் அமைப்பு காணப்படுகிறது. முந்தைய அமர்வின் மூடல் விலை மூன்று பதினேழு ஐந்து மைனஸ் இல் உள்ள முக்கிய வெள்ளை கோட்டுடன் கீ ஒயிட் லைன் சீரமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான ஆதரவு குறியீடாகும். இந்த நிலைக்கு மேல் விலை நடவடிக்கையை பராமரிப்பது நடைபெறும் ஏற்ற போக்கை வலுப்படுத்தக்கூடும். உந்தம் காலைத்தரமானவர்களுக்கு சாதகமாக இருந்தாலும் வணிகர்கள் அமர்வின் பிற்பகுதியில் லாபம் எடுக்கும் செயல்பாடுகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் அருகில் உள்ள ஆதரவு மூன்று பதினான்கு எட்டு மைனஸ் இல் அமைந்துள்ள பாய்வோட் இரண்டு மைனஸ் இல் உள்ளது. தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.